ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில பாக்கியங்கள் கிடைச்சிருக்கும். அதை ஞாபகப்படுத்தி நான் பாக்கியசாலி ஆத்மா, நம்ம கேட்ட கேள்விக்கு இறைவன் பகவானிடமிருந்தே பதில் கிடைக்குது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு. சிவத்தந்தை கிட்ட கேட்ட வேலைக்கு யார் மூலியமாச்சும் நமக்கு செய்ய வைப்பாங்க, அந்த ஹெல்ப் கிடைக்கும். ஸோ அப்படி ஒரு பாக்கியம். முதல் நாள் இந்த யஜ்யத்துக்கு வந்த முதல் நாள் எவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சிருப்போம் நம்ம, அவ்வளவு சந்தோஷம். அந்த நாளை ஞாபகப்படுத்துங்க. கடவுளே எனக்கு கிடைச்சிட்டாரா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். அதை நம்மளால வார்த்தையால புரிய வைக்க முடியாது யாருக்கும். அந்த முதல் நாளுக்கு இப்ப போங்க. நடுவுல இருக்கிறதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா நடுவுல வந்து என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், வருஷங்கள் கூட போயிருக்கலாம். ஆனாலும் நான் இப்பயும் பாக்கியசாலி தான். எனக்கு இப்பயும் டைம் இருக்கு, முயற்சி பண்றதுக்கான கால அவகாசம் இருக்கு, தந்தையுடைய கைடன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. என்னை விட்டு இன்னும் எதுவும் போகல. இப்பயும் நான் முயற்சி பண்ணா என்னால பயங்கரமான நல்ல பதவி அடைய முடியும். முழு கல்பத்தை என்னால சூப்பரா வாழ்ந்துட முடியும். எப்படி எப்படி தந்தை கிடைச்சார் நம்மளுக்கு, அவ்வளவு சந்தோஷமான நான் தந்தை கிட்டே அதை சொல்லி ஞாபகப்படுத்துங்க, அப்பாவும் சந்தோஷப்படுவாங்க. ஆமா குழந்தை, நீ இப்படிதான் எனக்கு கிடைச்ச.
முதல் நாள்ல உனக்கு சில விஷயங்கள் புரியாம இருந்தது. சில வாரங்களும் உனக்கு சில விஷயம் புரியாம இருந்தது. படிப்படியா உன்னை நான் உயர்த்தினேன் குழந்தை. அப்பா அப்படி சொல்றாங்க. அப்புறம் நாள் போக்குல பாக்கியசாலி, அனுபவசாலி, சர்வ சக்திவான் ஆக ஆரம்பிச்சிட்டேன். பலவிதமான டெஸ்ட் பேப்பரை ஜெயிக்க ஆரம்பிச்ச. பல பேருக்கு ஞானம் புரிய வைக்கிற அளவுக்கு தகுதி அடைச்சிட்ட. நீ இவ்வளவு பாக்கியசாலியான குழந்தை, உனக்கு தெரியுமா? செயலால முடியலனாலும் மனதால சேவை செஞ்ச. ஆத்மஸ்திதிய கத்துக்கிட்ட. ஆத்மஸ்திதியிலேயே சக்திசாலி நிலையையும் கத்துக்கிட்ட. அமிர்த வேலை அப்படிங்கிற பொக்கிஷம் உனக்கு கிடைச்சது. முரளிங்கிற பொக்கிஷம் உனக்கு கிடைச்சது. இவ்வளவு பாக்கியசாலி குழந்தை நீ. 1000 கோடி குழந்தைகள் எனக்கு இருந்தாலும் யோக சக்தி அப்படிங்கிற மகத்துவத்தை புரிஞ்ச குழந்தை நீ. 21 பிறவிக்கு ஆஸ்தி வெறும் பணம் பதவி இல்ல, நல்ல குணாதிசயங்கள் அப்படிங்கிற ஆஸ்திய வாங்கிக்கிட்ட குழந்தை நீ.
அந்த ஆஸ்தியானது 21 பிறவிகள் மட்டும் இல்லாம முழு 84 பிறவிக்கும் உன் கூடவே வரும். மீண்டும் அடுத்த கல்பத்துல என்ன வந்து அடைவ. எத்தனை பேருக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்கும்? பாக்கியங்கள்லயே பிறந்து பாக்கியங்கள்லயே வளர்ந்து அடுத்த பிறவியும் பாக்கியத்தாலேயே வாழ்ந்த கூடிய பாக்கியசாலி ஆத்மா அது நீயே அப்படின்னு பரமாத்மா கூறுகிறார். இவ்வளவு பாக்கியங்கள் அதன் அதிபதியாக விளங்குவது என்னுடைய பாக்கியசாலி குழந்தைகள் பிரம்மகுமார் மற்றும் பிரம்மகுமாரிகள். பிரம்மா பாபாவின் அன்பை உணர்ந்த ஆத்மாக்கள், மம்மா மற்றும் பல தாதிமார்களை அவர்களின் குணங்களை தெரிந்து கொண்ட ஆத்மாக்கள். கலியுகத்தினுடைய துக்கங்களை நீக்கும் வழியை அறிந்த ஆத்மாக்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! பல விதமான தேடல்கள் இறைவனை கண்டறிய இருந்த போதிலும் உனது அன்பால் என்னை கட்டி போட்டு என்னை அடைந்த ஆத்மா நீ. இதற்கு மேல் உனக்கு என்ன பாக்கியம் தேவை? உன்னால் எதையும் சாதிக்க முடியும். அப்படிப்பட்ட பாக்கியசாலி குழந்தை அது நீயே என்று சிவ பகவான் கூறிக்கொண்டிருக்கிறார். நமது மனதை தெளிவாக்குகின்றார். கடைசி காலகட்டத்திலும் எனது உதவியை பெறக்கூடிய ஆத்மாக்கள், அப்படிப்பட்ட பாக்கியம் அதனை அடைந்த ஆத்மாக்கள் பல கோடி சகோதர ஆத்மாக்களுக்கு முக்தியை வழங்கும் உயர்ந்த நிலை ஆத்மாக்கள் எனும் பாக்கியத்தை வைக்கக்கூடிய ஆன்மீக குழந்தைகள் அது நீங்களே.